நாட்டிய பேரொளி பத்மினியை பழிக்கு பழி வாங்கிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, MC Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு மாபெரும் கலைஞனானதற்கு அவருடைய முழு அர்ப்பணிப்பே ஒரு முக்கிய காரணம். அப்படி இருப்பவர் தன்னுடைய படத்தில் ஒருவரை அடிப்பது போல காட்சி இருந்தால் அதை நடிப்புக்காக செய்ய மாட்டாராம், ஒரிஜினலாகவே செய்து அழவிட்டு விடுவாராம். ஒரு படத்தில் அடிப்பது போன்ற காட்சிகள் இருந்தால் அதில் உடன் நடிப்பவர்களிடம் முன்கூட்டியே படக்குழு தெரிவித்து விடுவார்களாம். தான் அடிக்கும்போது எப்படி விலக வேண்டும் என்பதை விளக்கிவிட்டே நடிக்கத் தொடங்குவாராம் சிவாஜி. அவர் சரியாக ஒதுங்கும் சமயத்தில் அத்தனை வேகம் இருக்குமாம். ஒதுங்காமல் போனால் அடி விழுவது உறுதியாம். சில நடிகர்கள் அவர் சொன்னதை செய்து விடுவார்கள். ஆனால் சிலர் அதனை தவறவிட்டு நிஜமாகவே அடி விழுந்த சம்பவங்களும் உண்டு. அதில் நடிகை பத்மினிக்கு நடந்தது முக்கிய சம்பவம்தான். அப்படித்தான் ஒரு முறை சிவாஜி நடித்த ஒரு திரைப்படத்தில் அவரின் காதலியாக வரும் பத்மினி சந்தர்ப்ப சூழ்நிலையால் சிவாஜிக்கு சித்தியாகி விடுவார். இதனால் முதலில் வருந்தும் சிவாஜி பின்னர் உணர்ச்சி வசப்பட்டு பத்மினியிடம் நெருங்குவார். அன்னை ஸ்தானத்தில் இருப்பவரிடம் இப்படி நடந்து கொள்ள வரும் சிவாஜியை பத்மினி அடிப்பது போன்ற ஒரு காட்சி வரும். இதனால் சிவாஜியை உடனே பத்மினி அறைந்து விடுவாராம். அதுவும் போலியாக இல்லாமல் தத்ரூபமாக செய்தாராம் பத்மினி. அந்த காட்சியில் இயக்குனர் கட் சொல்லியும் சிவாஜியை விடாமல் பத்மினி அடித்து கொண்டே இருந்திருக்கிறார். சிவாஜிக்கு காய்ச்சலே வந்துவிட்டதாம். இருந்தும் காட்சி தத்ரூபமாக வேண்டும் என்பதால் சிவாஜி கோபமே படவில்லையாம். இதே மாதிரி பத்மினிக்கு இன்னொரு சம்பவம் நடந்ததாம். கிட்டத்தட்ட இதை ரிவேஞ்ச் என்றே சொல்லலாம். விளையாட்டு பிள்ளை என்ற திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் பத்மினி கன்னத்தில் அடிக்க வேண்டும். ஆனால் இந்த காட்சியில் சிவாஜி அடித்ததில் பத்மினி காது தோடு கழண்டு போய் வேறு அறையில் விழுமாம். ஷாட் ஓகே ஆகிவிட்டது. சிறிது நேரம் கழித்து பத்மினியை அடுத்த காட்சிக்கு படக்குழு தேடியது. பார்த்தால் தனியாக ஒரு அறையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாராம் பத்மினி. நடிக்க கூப்பிட்டால் வலி உயிரே போகிறது, அழுதுவிட்டுதான் வருவேன் என மறுத்துவிட்டாராம் பத்மினி. அழுது முடித்த பின்னரே மீண்டும் படப்பிடிப்பில் கலந்து நடித்து கொடுத்திருக்கிறார்.
விளையாட்டு பிள்ளை என்ற அந்த திரைப்படத்தில் அந்த காட்சியை இன்று பார்த்தாலும் பத்மினியின் கம்மல் தெரித்து விழுவது அப்பட்டமாக தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாட்டிய பேரொளி பத்மினியை பழிக்கு பழி வாங்கிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.